அடடே, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த மொழிகள் எல்லாம் எங்கிருந்து வந்தன்னு நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? சிலர் ஹிட்லர் இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்த புரோட்டோ திராவிடன் மொழியில இருந்து வந்ததா சொல்றாங்க. இன்னும் சிலரோ இல்லவே இல்லை, தமிழ்ல இருந்து தான் எல்லாமே வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா நாம இப்போ இந்த விவாதத்தை எல்லாம் விட்டுட்டு திராவிட மொழிகளோட இந்த அற்புதமான பயணத்துக்குள்ள போலாமா? உங்களுக்கு தெரியுமா, ஐடிக்கும் மேல திராவிட மொழிகள் இருக்குன்னு? இதெல்லாம் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருஷங்களுக்கு முன்னாடி சிந்து சமவெளி நாகரிக காலத்துல இருந்து வந்திருக்கு. அப்போ தமிழ் ஒன்னும் புதுசு இல்லைங்க. நான் பேசுற தமிழ் மத்த நவீன மொழிகள் பிறக்கிறதே முன்னாடியே நம்ம முன்னோர்கள் பேசி இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழை எடுத்துக்கோங்க. டூ தௌசண்ட் வருஷங்களுக்கும் மேல தொடர்ந்து இலக்கிய பாரம்பரியம் இருக்கு. சங்க இலக்கியம், தொல்காப்பியம், இதெல்லாம் உலகத்திலேயே ரொம்ப பழமையான இலக்கியங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, திராவிட மொழியிலேயே தமிழ் மொழிக்குத்தான் முதல்ல எழுத்து வடிவம் கிடைச்சது. Break time zero point point five years. அதுக்கப்புறம் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மொழிகள் எல்லாம் முப்பது நூற்றாண்டுக்கும் காய்வது நூற்றாண்டுக்கும் இடையில தனித்துவமான ஒரு வடிவத்தை பெற்றுச்சு. மலையாளம் அது தமிழ் அது தமிழ் மற்றும் சம்ஸ்கிருதம் ரெண்டும் சேர்ந்து உருவான ஒரு அழகான கலவை. இங்கே முடிஞ்சுட ஒவ்வொரு மொழியும் தனக்குன்னு சில கிளாசிக் படைப்புகளை சேர்த்துக்கிச்சு. கன்னடத்துல பம்பா ராமாயணம், தெலுங்கு நன்னையாவோட படைப்புகள், மலையாளத்துல அத்தியாதம் ராமாயணம், கவிதைகள், கல்வெட்டுகள், மத நம்பிக்கைகள்னு திராவிட மொழிகள் மேலும் மேலும் செழிச்சு வளர்ந்துச்சு. இன்னைக்கு தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த எல்லா மொழிகளும் இந்தியாவோட அங்கீகரிக்கப்பட்ட செம்மொழிகள். திராவிட மொழிகளோட சத்தம் உலகமெங்கும் எதிரொலிக்குது. இந்தியால இருந்து இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஏன் கண்டா ஷாரோப்பா வரைக்கும். இப்போ டி தேர்ட்டி மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த மொழிகளை பேசுறாங்க. இது ஆச்சரியமா இல்லையா? பிரேக் டைம் பெர் பாயிண்ட் பைலாயா. இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திராவிடனா இருப்பதோட பெருமையை உலகத்துக்கு காட்டுவோம்.